இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் தேர்டு சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு C equal n of A plus n of B plus n of C minus n of A வெட்டு B minus n of B வெட்டு C minus n of A வெட்டு C plus n of A வெட்டு பி வெட்டு சி என்பதை கீழ்காணும் கணங்களுக்கு சரிபார்க்க. ரெண்டு சப்டிவிஷனை நமக்கு பாருங்கள், ஏபிசின்ற கணம் கொடுத்துருக்காங்க. ஒரு சப்டிவிஷன் நமக்கு லெட்டர்லேயும் இன்னொரு சப்டிவிஷனை நம்பர்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மேலே நமக்கு ஒரு ஃபார்முலாஸ் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் இந்த டேர்ம் எல்ஹெச்எஸ்ன்னு எடுப்போம், இது இந்த டேர்ம் ஃபுல்லாக ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுப்போம். இது ரெண்டும் சமம் அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட் பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் சப்டிவிஷன் இருக்கிற ஏபிசின்ற கணத்தை எடுத்து நம்ம எழுதியாச்சு. நம்ம என்ன நிரூபிக்கணும், கொஷனில் கொடுத்த கண்டிஷன் எடுத்து எழுதியாச்சா? ஃபஸ்ட் என்ன பண்ணலாம், எல்ஹெச்எஸ் பாருங்கள். எல்ஹெச்எஸ்னால் லெஃப்ட் ஹேண்ட் சைட் என்ன இருக்குது? என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி இருக்கா? ஃபஸ்ட்டு நம்ம ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சியை கண்டுபிடிக்கலாம். இப்போது ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏன்ற கணம் என்னது? A comma C comma E comma F comma H சேர்ப்பு பின்ற கணம் C comma D comma E comma F. First இந்த ரெண்டு கணத்தை நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ வாங்க, இங்கே ஏ சேர்ப்பு பி மட்டும் எடுத்துப்போம். சேர்க்கும் போது என்ன வரும்? ஏ சி ரெண்டு இருக்குது, ஒன்று எழுதுனா போதும். அடுத்து டி, அடுத்து இ ரெண்டு இருக்குது, ஒரு டைம் எழுதுனா போதும். அடுத்து ரெண்டு எஃப் இருக்குது, ஒரு எஃப் எழுதுனா போதும். அடுத்து ஹச். இது ஏ சேர்ப்பு பிக்கு. சரிங்களா? இப்போது ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி, ஏ சேர்ப்பு பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A comma C comma D comma E comma F comma H சேர்ப்பு சினோட மதிப்பு என்ன? A comma B comma C comma F. இதை ஆட் பண்ணி எழுதும் போது ரெண்டு ஏ இருக்குது, ஒரு ஏ எழுதுனா போதும். அடுத்து பி, அடுத்து சி, அடுத்து டி, இ, எஃப், ஹச். சரிங்களா? இது ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சிக்கான மதிப்பு. இப்போ n of n of A சேர்ப்பு பி சேர்ப்பு சின்னா நம்ம கண்டுபிடிச்ச இந்த கணம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் எத்தனை உறுப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏழு உறுப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சியோட மதிப்பு எவ்வளவு? என்னாவே எண்ணிக்கை ஏழு. சரிங்களா? இது எல்ஹெச்எஸ்க்கான மதிப்பு.
முடிஞ்சு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போது ஆர்ஹெச்எஸ், சரிங்களா? ஆர்ஹெச்எஸ்ல ஃபஸ்ட் என்ன இருக்குது? என் ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்களா? அப்போ முதல்ல நம்ம ஏன்ற கணம் என்னது? A comma C comma E comma F comma H, சரிங்களா? இதுதான் ஏன்ற கணம். இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? அஞ்சு. அப்போ என் ஆஃப் ஏ எவ்வளவு? அஞ்சு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், பின்ற கணம். பி என்ன கொடுத்துருக்காங்க? C comma D comma E comma F. எத்தனை உறுப்பு இருக்குது? நாலு உறுப்பு இருக்கா? அப்போ என் ஆஃப் பி எவ்வளவு? நான்கு, சரிங்களா? அடுத்து சி. சின்ற கணம் என்னது? A comma B comma C comma F, சரிங்களா? இதில் மொத்தம் நான்கு உறுப்பு இருக்கா? அப்போ என் ஆஃப் சினுடைய மதிப்பு எவ்வளவு? எண்ணிக்கை நான்கு. அடுத்து ஏ வெட்டு பி. ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என் ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கலாம். ஏன்ற கணத்தோட மதிப்பு எவ்வளவு? A comma C comma E comma F comma H வெட்டு பி என்ற கணத்தோட மதிப்பு என்னது? C comma D comma E comma F. வெட்டுன்னும் போதே ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிறது மட்டும்தான் நம்ம எடுத்து எழுதணும், சரிங்களா? வேணால் பென்சிலை ரவுண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். இங்கே சி இருக்கா? இங்கேயும் சி இருக்குது. இங்கே எஃப் இருக்குது, இங்கேயும் எஃப் இருக்குது, இ இருக்குது, இ இருக்குது. வேறு எதுவும் நமக்கு ஒரே மாதிரி இல்லை. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு பார்த்துமே ஒரு ஐடென்டிஃபை ஆகும், சரிங்களா? அப்போ என்ன வரும்? C comma E comma F. இது ஏ வெட்டு பிக்கான மதிப்பு. அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பின்னும் போது எத்தனை உறுப்பு இருக்குது? மூணு இருக்கா? அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பின்னும் போது மூன்று, சரிங்களா? அப்போ மூன்றுன்னும் போது நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள், பி வெட்டு சி. பி வெட்டு சி, பினோட கணம் எவ்வளவு? C comma D comma E comma F வெட்டு சின்ற கணம் A comma B comma C comma F, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கணத்துலேயும் காமனாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, சி இருக்குது, இங்கேயும் சி இருக்குது, இங்கே எஃப் இருக்குது, இங்கேயும் எஃப் இருக்குது. அப்போ பி வெட்டு சியில் காமனாக இருக்கிறது சி கமா எஃப், சரிங்களா? அப்போது இங்கே என் ஆஃப் பி வெட்டு சி மதிப்பு எவ்வளவு? இரண்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள், ஏ வெட்டு சி. ஏ கணம் என்னது? A comma C comma E comma F comma H வெட்டு சின்ற கணம் எவ்வளவு? A comma B comma E comma F, sorry C comma F, சரிங்களா? இப்போ இந்த டேர்மில் காமன் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது, இங்கே சி இருக்குது, இங்கே சி இருக்குது, அப்புறம் எஃப் இருக்குது, எஃப், சரிங்களா? வேறு எதுவும் காமனாக கிடையாது. இப்போ ஏ வெட்டு சி என்ன வரும்? A comma C comma F, சரிங்களா? இப்போ ஏ வெட்டு சி கண்டுபிடிச்சாச்சு. இதுலேருந்து என் ஆஃப் ஏ வெட்டு சி கண்டுபிடிச்சிடலாமா? எத்தனை இருக்குது? மூணு இருக்குது. அப்போ மூன்று. இப்போ எல்லா மதிப்புக்கும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. பிரதியீடு செய்யலாமா?
சாரி, இதுக்கு முன்னாடி பாருங்க. அடுத்து ஏ வெட்டு பி வெட்டு சி இருக்கா? அப்போ ஏ வெட்டு பி வெட்டு சி. ஏ வெட்டு பியோட மதிப்பு நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த மதிப்பை எடுத்து அப்படியே பிரதியீடு செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் பி வெட்டு சி மதிப்பு நீங்கள் பிரதியீடு செஞ்சுக்கிட்டாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏ வெட்டு பி கொடுத்தீங்கன்னா சின்ற கணத்தை எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். பி வெட்டு சிக்கான கணம் கொடுத்தீங்கன்னா ஏன்ற கணத்தை புக்கிலேருந்து எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்பயும் போல் நம்ம ஏ வெட்டு பி எடுத்துப்போம். ஏ வெட்டு பி என்னது? C comma E comma F. வெட்டு சி என்னது? A comma B comma C comma F. சரிங்களா? இப்போ ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி எஃப் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? ஏ வெட்டு பி வெட்டு சி வந்து சி கமா எஃப். சரிங்களா? இப்போ வந்து என் ஆஃப் எண்ணிக்கையில் எடுத்து எழுதும் போது என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி மதிப்பு எவ்வளவு? இரண்டு. இப்போ காமனாக எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கலாமா? N of A plus N of B plus N of C minus N of A வெட்டு B minus N of A வெட்டு C minus N of B வெட்டு சி. இல்லை புக்கில் இருக்கிற மாதிரி எழுதுங்க, மாறி எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு C equal N of A என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? அஞ்சு. சரிங்களா? இங்கே கீழே எழுதுகிறேன் பாருங்கள், ஒரு ஈவனாக கிட்டுன்னு. அஞ்சு ப்ளஸ் என் ஆஃப் பி என்ன கண்டுபிடிச்சோம்? நாலு. ப்ளஸ் என் ஆஃப் சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நாலு. மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி மதிப்பு எவ்வளவு? மூணு. மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு சியோட மதிப்பு எவ்வளவு? மூணு. மைனஸ் என் ஆஃப் பி வெட்டு சியோட மதிப்பு இரண்டு. இது மாற்றி எழுதுனீங்கன்னா இங்கே மூணு மூணு ரெண்டுன்னு இருக்கிறது ரெண்டு மூணு வருங்க. சரிங்களா? ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியோட மதிப்பு எவ்வளவு? இரண்டு. அப்போ ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? அங்கே அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்பது நாலும் பதிமூணு, ஒரு ப்ளஸ் ரெண்டு இருக்கா? பதினஞ்சு. பதினஞ்சு. அடுத்து மைனஸ் டென் பாருங்கள், குறி ஒரே மாதிரி இருக்கும்போது கூட்டிக்கணும். இப்போ மூணு மூணு ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு, இப்போ மைனஸ் எட்டு. பதினஞ்சு எட்டு கழிச்சிட்டோம்னா ஏழு. சேம் நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமாக இருக்கா? இப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ். கொஷினில் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எடுத்து எழுதிட்டு என சரிபார்க்கப்பட்டது இல்லை என நிறுவப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக கொடுத்துருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. கொடுக்கப்பட்டவன்னு சொல்லிட்டு ஏபிசின்ற மூணு கணத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க.
சேம் மூணு சப்டிவிஷன் போல தான் எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் ஈவனாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள் எல்ஹெச்எஸ். முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. சரிங்களா? அப்போது ஏ சேர்ப்பு பியை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஏ ஏவோடைய கணம் என்னது? ஒன்று கம்மா மூணு கம்மா அஞ்சு சேர்ப்பு பின்ற கணம் பாருங்கள் ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஆறு. சரிங்களா? இப்போ சேர்ப்பு பண்ணும்போது ஆட் பண்ணி எழுதுவோமா? அப்போ என்ன வரும்? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு ரெண்டு இருக்குது, ஒன்று எழுதுனா போதும். அஞ்சு ரெண்டு இருக்குது, ஒரு டைம் எழுதுனா போதும். அடுத்து ஆறு. சரிங்களா? இது ஏ சேர்ப்பு பி. அடுத்து ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. இப்போ ஏ சேர்ப்பு பி நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோமா? அதை அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா அஞ்சு கம்மா ஆறு சேர்ப்பு சின்ற கணம் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? ஒன்று கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு. சரிங்களா? இப்போ சேர்த்து எழுதும் போது ஒன்று ரெண்டு இருக்குது, ஒரு டைம் எழுதுனா போதும். அடுத்து ரெண்டு, அடுத்து மூணு, அஞ்சு ரெண்டு இருக்குது, ஒரு டைம் எழுதுனா போதும். ஆறு ஒன்று ஏழு. சரிங்களா? ஒரு நம்பர் ரெண்டு தடவை இருந்ததுன்னா ஒரு தடவை எடுத்து எழுதுனா போதும். இப்போ ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி என்னன்றதுக்கான மீனிங் எண்ணிக்கை. இப்போ எத்தனை நம்பர்ஸ் இருக்குது நமக்கு? இது ஆறு நம்பர் இருக்குது. அப்போது ஆறு. இப்போ எல்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு மதிப்பெண் கிடச்சிருக்கு ஆறு. அதே போல் ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு என் ஆஃப் ஏ இருக்குது. அப்போது ஏன்ற கணம் என்னது? ஒன்று கமா மூணு கமா அஞ்சு. அப்போ என் ஆஃப் ஏவோட மதிப்பு என்னது? மூணு இருக்கா? அப்போ மூணு. அடுத்து பின்ற கணம் ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா ஆறு. அப்போ என் ஆஃப் பி எண்ணிக்கை எவ்வளவு? நான்கு நம்பர் இருக்கா? அப்போ நாலு. அடுத்து சின்ற கணம் ஒன்று கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. எத்தனை கணம் மதிப்பு இருக்குது? நாலு. அப்போ n of C n of C equal நான்கு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் என் ஆஃப் சாரி ஏ வெட்டு பி. ஏன்ற கணம் என்னது? ஒன்று கமா மூணு கமா அஞ்சு வெட்டு பின்ற கணம் ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா ஆறு. இதில் ஒரே மாதிரி இருக்குது நம்பர்ஸ் வெட்டுனாவே ஒரே மாதிரி இருக்கிறது. இங்கே மூணு இருக்கா? இங்கேயும் மூணு, அஞ்சு அஞ்சு. அப்போது ஏ வெட்டு பி என்னது? மூணு கமா அஞ்சு. இப்போ என் ஆஃப் எடுத்து எழுதும் போது என் ஆஃப் ஏ வெட்டு பி எண்ணிக்கை எவ்வளவு? இரண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் பி வெட்டு சி. பின்ற கணம் என்னது? ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா ஆறு வெட்டு சின்ற கணம் ஒன்று கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. இப்போ ரெண்டுலேயும் காமனாக இருக்க நம்பர்ஸ் வெட்டுன்னும் போது இப்போ என்ன இருக்குது? அஞ்சு இருக்குது, அஞ்சு, ஆறு இருக்குது, ஆறு. வேறு எதுவும் நமக்கு ஒரே மாதிரி இல்லை. அப்போ என்ன வரும்? அஞ்சு கமா ஆறு. அப்போ எண்ணிக்கை எவ்வளோ நமக்கு? ரெண்டு மதிப்புகள் இருக்குது, அப்போ ரெண்டு.
இப்போ என் ஆஃப் பி வெட்டு சியோட மதிப்பு இரண்டு. சரிங்களா? அடுத்து ஏ வெட்டு சி. ஏன்ற கணம் என்னது? ஒன்று கமா மூணு கமா அஞ்சு வெட்டு சின்ற கணம் ஒன்று கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்குது நம்பர்ஸ் என்னென்ன? இதில் அஞ்சு இருக்குது, இங்கேயும் அஞ்சு இருக்குது, ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது. வேறு எதுவும் நமக்கு சேமாக இல்லை. அப்போ ஒன்று கமா அஞ்சு தான் ஏ வெட்டு சிக்கான கணம். அப்போ எண்ணிக்கையில் எடுத்து எழுதும் போது என் ஆஃப் ஏ வெட்டு சி எவ்வளவு? இரண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏ சேர்ப்பு சாரி ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ ஏ வெட்டு பி வெட்டு சின்னும் போது இப்போ ஏ வெட்டு பி ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், பி வெட்டு சி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ரெண்டில் ஏதாவது ஒரு டைம் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஏ வெட்டு பி எடுத்திங்கன்னா சின்ற கணத்தை எடுத்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். இல்லை பி வெட்டு சி கணம் நீங்கள் எடுத்து எழுதுனீங்கன்னா ஏன்ற கணத்தை எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்பயும் போல் நம்ம ஏ வெட்டு பியே எடுத்துப்போம். ஏ வெட்டு பி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு கமா அஞ்சு வெட்டு சின்ற கணம் பாருங்கள், ஒன்று கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. சரிங்களா? இப்போ வெட்டு ரெண்டுலேயும் காமனாக இருக்க நம்பர்ஸ் என்னென்ன? அஞ்சு மட்டும்தான் இருக்குது ரெண்டுலேயும் காமனாக. அப்போ இங்கே என்ன வரும்? அஞ்சு. எண்ணிக்கையில் எடுத்து எழுதும் போது என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஒன்று. இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? N of A plus N of B plus N of C minus N of A வெட்டு பி. இந்த ஃபார்முலாஸ் நீங்கள் ஆர்டர் மாறினாலுமே இந்த ஃபார்முலாக்கான குறி கரெக்டாக கம்பல்சரி போடணும். எங்கே எந்த ஃபார்முலா நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்களோ அந்த ஃபார்முலாக்கான மதிப்பு கீழே அப்ளை பண்ணணும். மைனஸ் என் ஆஃப் பி வெட்டு C minus N of A வெட்டு C plus N of A வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் கொடுக்குறேன், என்ன தான் நேராக எழுதிக்கோங்க. என் ஆஃப் ஏவோட மதிப்பு எவ்வளவு? மூணு. ப்ளஸ் என் ஆஃப் பினோட மதிப்பு நாலு. ப்ளஸ் என் ஆஃப் சினோட மதிப்பு நாலு. மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பியோட மதிப்பு இரண்டு. Minus N of A B வெட்டு சியோட மதிப்பு இரண்டு. மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு சியோட மதிப்பு இரண்டு. ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியோட மதிப்பு ஒன்று. சரிங்களா? இப்போ நம்ம ஆட் பண்ணலாமா? மூணு நாலையும் கூட்டும் போது ஏழு, ஏழு நாலும் பதினொன்று, பதினொன்றும் இங்கே ஒரு ஒன்றுக்கு தான் கூட்டினா பன்னிரெண்டு. மைனஸ் அப்புறங்க மைனஸ் குறி இருக்கா? குறி ஒரே மாதிரி இருக்கும்போது கூட்டிக்கணும். அப்போது மூணு ரெண்டு இருக்குது, கூட்டினா ஆறு. பன்னெண்டில் ஆறு கழிச்சிட்டா ஆறு. இந்த இடத்துல நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸ் சமமாக இருக்கா? அப்போ L H S equal R H S. Question எடுத்து ஃபைனலாக கீழே எழுதிக்கோங்க. எழுதிட்டு என்ன சரிபார்க்கப்பட்டதுன்னு எழுதினாலும் சரி, இல்லை என்ன நிறுவப்பட்டது அப்படின்ட்டு எடுத்து எழுதினாலும் சரி.